வணக்க மக்களே, நான் உங்கள் ஜான். இன்னைக்கு வீடியோவில் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் கொடிசியில் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா பார்த்துட்டு வந்துருங்க. பிஸ்னஸ் ஐடியா வேணுமா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு தேவையான உபயோகமான பொருட்கள் மற்றும் வந்து ஃபர்னிச்சர் எக்ஸ்போ வந்து <clears throat> போட்டிருந்தாங்க. அதையும் நாங்கள் கவர் பண்ணியிருந்தோம். அந்த எக்ஸ்போவில் எந்தெந்த மாதிரியான வீட்டு உபயோகப் பொருட்கள், அது மட்டும் இல்லாமல் கேர்ள்ஸுக்கு தேவையான சுடி ஐட்டங்கள், கான்பூர் இந்த மாதிரி வெளியிலேருந்து வர சுடி ஐட்டங்கள், சாரீஸு, அப்படி இல்லாமல் நம்ம லோக்கலில் வாங்குகிற திங்ஸ் இல்லாமல் எக்ஸ் எக்ஸ்ட்ரானரியாக வெளியிலேருந்து வர திங்ஸ் எல்லாமே அங்கே வந்து சேல்ஸுக்கு வச்சுருந்தாங்க. அதையும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யூடியூப் சேனலில் போட்டுடுறோம் உங்களை.
போடு போடு போடு. YouTube YouTube YouTube.
Sir எந்த ஊர் சார் நமக்கு?
நான் சின்னியம்பாளையம், Karayampalayam, Chinniyampalayam, Karayampalayam whole manufacturing exporters and teaching also poor childrens.
சரிங்க சார், இங்கே தான். சரிங்க.
நாலு காலேஜில் சொல்லி கொடுக்குறோம். இது எங்கேயுமே சப்ளை இல்லை, own supply.
இது இந்த மாதிரி. சரிங்க சார். சரி. இல்லை நல்லா இருக்கு. இது மெட்டீரியல் பார்த்தேன்.
This are planters, planters, mini planters,
ம் வேற மாதிரி இருக்கு.
birds, bird birds nest.
அவங்களே தான் பண்றாங்க, அதான் சொல்றாங்க.
இங்கே பாருங்க,
ஆ
பேர்ட்ஸ் நெஸ்ட், பிளான்டர்ஸ்மா. பென்சில் பேனா கூட வச்சுக்கலாம். நம்ம இதுதான் கிச்சனில் வச்சிங்கன்னா ஸ்பூன்ஸ் வச்சுக்கலாம். நீங்க சூப்பராக அப்படியே
வசீகரம் பண்ணுது.
வசீகரமா ஹக் பண்ணலாம், ஹக் பண்ணலாம், ஹக் பண்ணலாம், ஹக் பண்ணலாம்.
ஓகேங்க, இதெல்லாம் பார்த்துட்டு உள்ளே போனோம் அப்படின்னா ரொம்ப பழமையான ரேர் பீஸ்லாம் வந்து இங்கே சேல்ஸுக்கு வச்சுருந்தாங்க.
இதெல்லாம் எவ்வளோ சிஸ்டர்?
Three thousand five hundred வரும் சார். ஏன்னா மேலே பார்த்தீங்க அப்படின்னா மேக்னிஃபைங் கிளாஸ் இதுக்குள்ள இருக்குது.
எவ்வளோ?
எவ்வளோ லாங் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாலும் கிளியராக தெரியும்.
ஆ ஆனால் கிட்ட இருக்கையில தான்.
சேம் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா டிஸ்டன்ஸும் தெரியும் பாருங்க.
ஆ
இப்போ நீங்கள் கிட்ட பாருங்க, தெரியுதுங்களா?
ஆ ஓகே.
தெரியுதுங்களா? இதுவும் சேம் அதே
அதோட ப்ரைஸு
ஃபோர் ஃபைவ்.
நல்லா இருக்கு.
வெயிட்டே பாருங்க, ஃபுல் பிராஸ் இருக்கு.
ம் அத்தன்டிக்காக இருக்கு, பழைய ட்ரெடிஷ்னலோட. ஆ
உண்மையிலேயே அவங்க சொன்ன விஷயங்கள் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. முந்நூறு நானூறு வருஷம் பழமையான கிளாக்கு, ஹே கையில் எடுத்துகிட்டு போகிற குட்டி கிளாக்கு, லென்ஸு, அடே அப்பா எவ்வளோ வெரைட்டிங்கிறீங்க.
எயிட்டீன் தௌசண்ட் ஆனால் ஒர்த்து தான், கொடுக்கலாம். எடைக்கு போட்டால் கூட அந்த ரேட் வருங்கிறீங்க. பார்த்தேன். வேற மாதிரி பொருளாக வச்சுருக்கீங்களே.
ரொம்ப ரேர் சார் கிடைக்கிறது.
வேறு. ஆ எப்படி நீங்கள் வாங்குறதா உங்களுக்கு மார்க்கெட்டில் வருது
கலெக்ஷன் என்ன ஆள் ஆள் வச்சுருக்கோம்.
வச்சுருக்கீங்க, வாங்கி நீங்கள் அதை திருப்பி.
ஆமாங்க.
ஆனால் இவ்வளோ பழசையும் வாங்கி புதுசு மாதிரி வச்சுருக்கீங்க இல்லையா?
ஆமாம் சார், மெயின்டைன் பண்ணுறது தான் பெரிய இது.
சரி, இது இதுக்கு என்ன பேர்? இதுக்கு பேர் மட்டும்.
எல்லாம் முளை கட்டி நிழல்லே காய வச்சு அம்மி துருவி டைப் கிரைண்டர் தான்.
இது பூந்தி கொட்டைன்னு சொல்லுவாங்க. சோப் மேட் பூந்தி கொட்டை. இது கடுக்கா,
ஆ
இது கடுக்கா பூங்க.
ஆ இது எல்லாமே இந்த பெயிண்டிங்காண்டி நம்ம இது
ஆஹ் இந்த இந்த இதுலலாம் இருந்துதான் கலர்ஸ் எடுக்கணும். இன்னும் நிறைய இருக்கு, பட் சாம்பிள் வச்சு.
சாம்பிள் வச்சுருக்கோம்.
இதில் ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த காட்டன் சேரீயில் நேச்சுரலாக அவங்க வந்து நம்ம இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதுவே ஒரு தனி அழகு தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற ஓவியம் வந்து பார்த்தீங்கன்னா கையிலே வரைஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது ஒரு கிளாத்தில் அவ்வளோ பர்ஃபெக்டாக வரைஞ்சிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீட்டில் வைக்கக்கூடிய ஐட்டங்கள் எல்லாமே சூப்பர்.
வந்து நல்ல கிரிப் இருக்கும் உங்களுக்கு.
கிச்சன்ல போற மாதிரினா இந்த மாதிரி
டைல்ஸ்ல, மார்பிள்ஸ்ல, கிரானைட்ல, வுட்ல எதுல போட்டாலும் உங்களுக்கு சேஃப்டியா இருக்கும். குளிச்சுட்டுலாம் வந்துட்டு ஜஸ்ட் கால் வச்சா போதும், வாட்டர்லாம் அப்சர்வ் பண்ணும், செல்ஃபா ட்ரை ஆயிரும். வெயில போட்டு காய வைக்க வேண்டியதில்ல. அழுக்காச்சுன்னா நீங்க டேரக்டா மிஷின் இருக்குல்ல வீட்டுல, வாஷிங் மிஷின்லயும் போட்டு வாஷ் பண்ணலாம். பிரஷ் இருந்தாலும் பிரஷ் போட்டு வாஷ் பண்ணலாம். கட் ஆகாது, டேமேஜ் ஆகாது, நூல் பிரியாது. மூணு சைஸ் எல்லாமே மிஷின்லயே போட்டு வாஷ் பண்ணலாம்.
லெங்க்த்தா போட்டுக்கலாம் உங்களுக்கு. பாத்ரூம்ல போற மாதிரினா இந்த மாதிரி சின்னதா எடுத்துக்கலாம்.
மூணு வருஷம் லைஃப் வரும் உங்களுக்கு.
சரியா பெட்டு.
இது என்ன மிஷின் பார்க்குறீங்களா? நம்ம பைக்கில் காரில் லாங் ட்ரிப்லாம் போயிட்டு வந்து பேக் பெயினாக இருந்துச்சு அப்படின்னா சும்மா குட்டி பேட்டரியை போட்டு அப்பப்போ நம்மளை ரீசார்ஜ் பண்ணுறதுக்கான ஒரு குட்டி டிவைஸுங்க. அது மட்டும் இல்லாமல் மேனுவலாக பண்ணுற மாதிரி திங்ஸும் நிறையா வச்சுருந்தாங்க. உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு அப்படியே போயிட்டே இருந்தோமா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அல்வா, ஊறுகாய், நிறையா ஸ்வீட் ஐட்டம் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் சாம்பிள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துலேயுமே வாங்கி சாப்பிட்டு அப்படியே கொஞ்சம் முன்னாடி போனோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது என்ன சொல்கிறது, ஸ்வீட் ஐட்டங்க. எல்லா ஃப்ரூட்ஸ் ஐட்டத்தை போட்டு ஸ்வீட்டாகவும் அப்புறம் வந்து ஊறுகாயுமா பண்ணி வச்சுருந்தாங்க. ஊறுகாய் தனியாக காட்டுறேன் பாருங்கள். இது எல்லாமே ஆக்சுவலாக ஸ்வீட்டு. இந்த ரைட் சைடு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊறுகாய். அந்த ஊறுகாய் வந்து நம்ம என்ன எவ்வளோ குவான்டிட்டி கேட்குறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டேஸ்ட் பண்ணிவிட்டு அதை அவங்ககிட்ட வாங்கிக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சு. அதையும் தாண்டி அப்படியே போனோம் அப்படின்னா கான்பூர் பேக் ஐட்டம் வந்து போட்டிருந்தாங்க. Last expo Trichy expo video போட்டிருப்போம், அதுலேயுமே இந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஆனால் இது வந்து ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் பேக்கு லே லேடிஸுக்கு, அப்புறம் ஜென்ஸு இடுப்பில் கட்டுற டைப்புன்னு நிறையா போட்டிருந்தாங்க. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அந்த இப்போ பார்க்குற இந்த பேக் தாங்க. எந்த கூட்டத்தில் எங்கே இருந்தாலும் கரெக்டாக நம்மளை கெஸ் பண்ணி கண்டுபிடிக்கிற மாதிரியான கலரு அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் முன்னாடி போனோம் அப்படின்னா அந்த மிட்டாய் பார்த்துருப்பீங்க, ஆரஞ்சு மிட்டாய், அப்புறம் வந்து குட்டியாக புளிப்பு மிட்டாய், அப்புறம் வந்து கலர் ஃபுல்லாக கலர் போட்ட மிட்டாய்ங்க. அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து சீரகம், சோம்பு இந்த மாதிரி வைக்கிறது, நிறையா நேச்சுரல் ஐட்டமும் அதில் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் முன்னாடி போனோம்னா இது வந்து அப்பளம் வெரைட்டி. இந்த அப்பளம் வெரைட்டி எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே வந்து பொரிச்சு அவங்களே வந்து சாம்பிளுக்கு நிறைய வச்சுருக்காங்க. போனோடனே கை நீட்டு நீட்ட வேண்டியதில் அவங்களே நீட்டாக வச்சுருவாங்க. வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு எது டேஸ்ட்டாக நல்லா இருக்குதோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம வாங்கிக்கலாம். அதையும் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் முன்னாடி தள்ளி போனோம் அப்படின்னா நம்ம ட்ரெஸ்ஸஸ்ங்க குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு நைட் ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்து பயங்கரமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வந்து ஃபேன்சி ஐட்டத்துக்குள்ளே வந்துட்டோங்க. வேறு மாதிரியான பொருட்கள்லாம் அங்கே இருந்துச்சு. நம்ம ஏரியாவில் பார்க்க முடியாத வித்தியாசமான லெக்லெஸ் ஐட்டம் எல்லாமே கலர்ஃபுல்லாகவும் கோல்டில் இல்லாத மாதிரி இருக்குது. கோல்டு தனியாக வீடியோவில் வரும் பாருங்கள். எல்லாமே குட்டி குட்டியாக கேர்ள்ஸுக்கு தாங்க எல்லாமே. வளையல் பார்த்திங்கன்னா ஸ்கொயராக இருக்குங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கெலாம் கம்மல் இருந்துச்சுங்க. இருக்கையிலே இந்த எக்ஸ்போவில் தான் கொஞ்சம் ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீலு. ஏன்னா இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போ வந்து திருச்சி எக்ஸ்போவில் பார்த்தோம், அது வந்து ரொம்ப அமௌண்ட்டெல்லாம் கூட இருந்துச்சு. இது கொஞ்சம் பரவாயில்லைங்க. அதே மாதிரி சுடி ஐட்டம் இது எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக வெரைட்டியாக இருந்துச்சுங்க. சாரீ கலெக்ஷனுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா காட்டனில் கலர்ஸ் எல்லாம் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. கேர்ள்ஸ் எல்லாம் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருந்துச்சு. நைட் ட்ரெஸ்ஸு, நைட்டி ஐட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் வித்தியாசமான பொருட்கள்லாம் அங்கே இருந்துச்சுங்க. இது ஆல்ரெடி உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. இதெல்லாம் கிளிப் ஐட்டங்கள் கேர்ள்ஸுகளுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம். அவங்களுக்கான அக்சசரிஸ் தாங்க நிறையா இருந்துச்சு. அப்புறம் தலையில் மாட்டுறது, காலில் மாட்டுறது, கையில் மாட்டுறதெல்லாம் தாண்டி வளையல் எங்கள் அஜய் பார்த்துட்டு என்னடா இது வளையல் மரம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். வித்தியாச வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா ஒரு ஒரு சுடியெல்லாம் போட்டு வெளில போனோம் அப்படின்னா அதை மாட்டினா நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் தனியாக வச்சுருந்தாங்க. இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா இவங்க எல்லாமே மேனுவலாக பண்ணி அங்கே சேல்ஸுக்கு வச்சுருந்தாங்க. அது கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக இருந்துச்சு, கொழு பொம்மைகள் மாதிரி. இப்போ வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த கொழுவெல்லாம் வைப்பாங்க வீட்டில், அந்த மாதிரி டயத்தில் இது பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து இந்த கோல்டு ஐட்டம் மாதிரி இது மாதிரி ஐட்டங்கள் நிறையா வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சுங்க. நம்ம ஏரியாவில் பார்க்குறது இல்லாமல் இது இதுதான் இதனால தான் எக்ஸ்போ போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் எனக்கு அப்போ தான் தெரிய வந்துச்சு. கம்மலெல்லாம் வந்து பயங்கர சைஸில் இருந்துச்சுங்க. ஜென்ஸுக்கெல்லாம் அதிகமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா செப்பல்ஸு, பேக்கு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இருக்க ஐட்டம் வந்து அதிகமான அக்சசரிஸ் வந்து கேர்ள்ஸுக்கு தான். அந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்மல், சின்ன சைஸு கிடையாது. இந்த கம்மலெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் போட்டுனா காது என்னத்துக்கு ஆகும்னு தெரியல. ஆனால் வெயிட்லெஸ்ஸாக தாங்க இருந்துச்சு, சரியான பெருசான. இது வந்து ஜென்ஸுக்கு லேடிஸுக்கு காப்பு ஐட்டம். காப்பு எல்லாமே ரவுண்டாக தான் பார்த்துருப்பேன். இது ஒரு சர்க்கிளில் இருந்துச்சுங்க, ஓவல் சைஸில். ஒரு வித்தியாசமான ஒரு இது நல்லா இருந்துச்சு. இது வந்து ஐம்பொன்று ஐநூறுரூபா அறநூறுபா சம்திங் சொன்னாங்க. அப்புறம் சேரீ சேரீ கலெக்ஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு மேலே ஆனால் கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து தனியாக போட்டிருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம் அப்படின்னா சேரீ சுடி மெட்டீரியல்ஸு, அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை, பார்த்தோன்னுமே புரிஞ்சிருப்பீங்க. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொண்ணு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நிறையா இருந்துச்சு. எங்கள் வீட்டில் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணாங்க. அப்படியே கொஞ்சம் முன்னாடி தள்ளி போனோம் அப்படின்னா காட்டன்லேயே வந்து சுடி மெட்டீரியலு, அது காட்டன்லேயே வந்து பிரிண்டிங் டிசைன்ஸ் எல்லாமே வந்து வேறு மாதிரி இருந்துச்சுங்க. அந்த மாதிரி விஷயங்கள் பார்க்க முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நம்ம வைக்கக்கூடிய வால் பெயிண்டிங் டிசைன்ஸு, அது போல் மேனுவலாக பண்ணுற டிசைன்ஸு, பெயிண்டிங் இல்லாமல் எம்ப்ராய்டிங் சைஸ் எல்லாம் இருந்துச்சுங்க.
பண்ணிக்கலாம் வாங்க.
மொபைலில் இருக்கிறத கொடுத்தனா உடனே பண்ணி கொடுத்துருங்க, அப்படி தானே?
ஆமா, இன்ஸ்டன்டா வாங்கிக்கலாம்.
நல்லா தொழில் அப்டேட் ஆயிடுச்சு.
வாங்க சார், மொபைல் இருக்க பிக்சர்லாம் இன்ஸ்டன்டா ஃப்ரேம் பண்ணி தரோம் வாங்க. Buy one get one free இருக்குங்க. இன்னைக்கு லாஸ்ட் டைம் ஆஃபர் இருக்குங்க. One day offer, one day offer.
இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் முன்னாடி போனோம் அப்படின்னா கால் வலிக்காத செப்பல்ஸ் மாதிரி இது ஒரு ஷார்ட்ஸுங்க. இதை போட்டோம் அப்படின்னா செப்பல் மாதிரியே வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சில விளக்கங்கள் வந்து அங்கே கொடுத்துட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு திரும்பி போனோம் அப்படின்னா எல்லா வளையலும் பார்த்தீங்க. இந்த மாதிரியா பிரிண்டட் வளையல், அப்புறம் வந்து பேண்ட் ஐட்டம், இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுங்க. கை இதெல்லாம் வந்து பிள்ளைங்க, காலேஜ் பிள்ளைங்க வந்து கையிலேயே பண்ணி அங்கே சேல்ஸுக்கு வச்சுருந்தாங்க. அது ஒரு குரூப் ஆஃப் பிள்ளைங்களாம் வச்சுருந்தாங்க. உண்மையிலேயே நல்லா இருந்துச்சுங்க. அது நல்லா ஒரு வித்தியாசமான ஒரு இதாக இருந்துச்சு. ஓகேங்க, ஒரு வழியாக இதெல்லாம் பார்த்துட்டு கடைசியாக கடைசிக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அழியிற மாதிரி இங்கில் வந்து பெயிண்டிங் டிசைன் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி, சும்மா ஏன் இருப்போமே, நல்லா ஏசியில் தானே இருக்கோம், கொஞ்ச நேரம் கையை நீட்டோம் அப்படின்னு நீட்டினா அவங்க வரைய ஆரம்பிச்சிட்டாங்க. என் பையனோட பேரை வந்து ஒரு ஆர்ட் மாதிரி பண்ணி அதை நல்லா பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க டேட்டோ எல்லாமே பண்ணுவாங்களா, ஆனால் இங்கே டேட்டோ கிடையாது. இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெஹந்தி ஐட்டமும் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இது வந்து எக்ஸ்போக்காரங்க ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறது. ஸோ உங்களுக்கு டைம் இருந்தால் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. நம்மளும் கொஞ்சம் டைம் இருந்ததுனால நம்மளும் கொஞ்ச நேரம் பண்ணிவிட்டு அப்புறம் வர கேர்ள்ஸ் எல்லாருமே வந்து வச்சிட்டு இருந்தாங்க. இந்த மெகந்தி ஐட்டம் வந்து அவங்க பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களும் ஒரு ஏதோ யூடியூப் சேனல் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி பார்த்துட்டு அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்துட்டு அப்படி இந்த எக்ஸ்போ மட்டும் இல்லைங்க, அடுத்ததாக வந்து மோட்டோ எக்ஸ்போ, திருச்சி எக்ஸ்போ வந்து கவர் பண்ணியிருக்கிறோம். அந்த வீடியோ வந்து இதை தொடர்ந்து ஒரு ஃபோர் டு த்ரீ டேஸில் அந்த வீடியோவும் வரும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு.